அன்பானவர்களே, பெரிய மாமேதை அபுல் ஹசன் ஹர்கானி ரஹிமஹுல்லான்னு ஒருத்தர் இருந்தாங்க. சில நேரம் அவங்க பெரிய அவுளியாவா இருப்பாங்க, வீட்டுல அமையிறது அந்த மாதிரி இருக்காது. அவரு அஜர்த்து ஆஜியாரு முத்தவல்லி ஆட்டு பூட்டு எல்லாம் இருக்கும், வீட்டுல வேற மாதிரி இருக்கும். பகதாதுல இருந்து ஒரு பையன் வந்தார். எதுக்கு தெரியுமா? ஷேഖ பாக்கறதுக்கு. ஷேக் அபுல் ஹசன் ஹர்கானி ரஹிமஹுல்லா பெரிய ஆளு. காட்டுல உட்கார்ந்து திக்ரு செஞ்சாங்கன்னா அவங்க கூட சிங்கம் எல்லாம் திக்ரு செய்யும். அவர் உட்கார்ந்து இருக்கிறப்ப சிங்கத்து மேல இப்படி கை வச்சு உட்கார்ந்து இருப்பாரு. சமயங்கள்ல காட்டுக்குள்ள இருந்து சிங்கத்துல உட்கார்ந்து வருவார். அவர் வரலாறை படிக்கிறப்பவே எல்லாத்துக்கும் சிங்க நினப்புக்கு வரும். ஏன்னா கூடவே நீங்க ஒரு ஒரு அட்டாச்சாவே இருப்பார் சிங்கத்து கூட. அவ்வளவு பெரிய ஆளு. பகதாதுல இருந்து ஒரு பையன், ஒரு இருபது முப்பது வயசு பையன் கிளம்பி ஷேக்கை சந்திக்கலான்னு வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சு வீட்டு கதவை தட்டிட்டான். டபால்னு கதவை திறந்தது அந்த அம்மா உள்ள இருந்து. அது வேற மாதிரி அம்மா. அல்லாஹு அக்பர். என்ன இல்ல, ஷேக சந்திச்சு துவா வாங்கிட்டு போன, உனக்கும் பொழப்பில்லை அவருக்கும் பொழப்பில்லை, போ அங்க இருப்பாரு பாரு அப்படின்னு அங்க காட்டுக்குள்ள இருப்பாருன்னு துரத்தி விட்டுச்சு. அதிர்ச்சியாயி இந்த பையன், ஷேக்குக்கே இந்த நிலைமையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர்றான். இப்படி ஒரு மனைவி கூட இவர் ஏன் வாழணும்? இவர் உலகத்துல பெரிய ஷேக்கு, இவங்களை தேடி எல்லா நாட்டுல இருந்தும் ஆன்மீக ரீதியா தேடிட்டு வர்றாங்க, இவர் இப்படி ஒன்றை வாழ்ற நினைச்சுக்கிட்டே வர்றாரு. அந்த காட்டுக்குள்ள நுழையிறாரு, சிங்கத்தோட எதிரில் வந்துட்டு இருக்கிறாங்க. கூட சிங்கம் வருது, இவரு வர்றாங்க. அது இந்த வளர்ப்பு நாயெல்லாம் கூட்டிட்டு வர்றாங்கல்ல பல பேர் இன்னைக்கு, அந்த மாதிரி சிங்கம் வருது கூட, இவர் வர்றாரு. சலான் சொன்னார், இந்த பையனோட முகமே சரியில்லை. ஆன்மீகவாதிகளுக்கு முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும், அகத்தின் அழகு முகத்துல தெரியுது. கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு இந்த பையன்கிட்ட கேட்டாங்க, வீட்டுக்கு போனியோ? வீட்டுக்கு போனியான்னார். அவர் ஆமான்னார். அப்படி சொன்ன உடனே அந்த பையன் ஆரம்பிச்சுட்டான், இந்த மாதிரி ஒரு பொம்பளை ஏன் வச்சிருக்கணும் நீங்க மனைவியா, இதை தலா கூட வேண்டியதானே அப்படின்னார். ரெண்டு பதில் சொன்னாங்க, அழகான பதில். என்ன தெரியுமா? ரொம்ப வாய் அந்த அம்மா, ஆனா ஓவரா அந்த அம்மா வாய் பேசும்போது நான் அமைதியா இருந்துடுறதுனாலதான் அல்ல வெளியில இந்த மாதிரி வாயில்லா ஜீவனை எல்லாம் என்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். வெளியில சிங்கம் புலி கரடி எல்லாம் என் கண்ட்ரோல்ல. ஏன் தெரியுமா? அந்த மாட்ட நான் கண்ட்ரோல்ல. அப்புறம் சொன்னாரு, தலாக்கு விட்டுறலாமல்லன்னு கேட்டீல்ல, நான் விட்டுருவேன். ஆனா எனக்கே நல்லா தெரியும், நான் தலாக்கு விட்டா வேற எவனும் கட்ட மாட்டான், அந்த அம்மாவை வேற யாரும் கல்யாணம் பண்ண முடியாது. ஆனா என் பிள்ளைகளை அவன் நல்லா பாத்துக்கிறான், அந்த வேலையை அவன் செய்யறாளா இல்லையா, அது நான் செய்ய முடியாது, நான் செய்ய முடியாது அந்த வேலையை. என் பிள்ளைகளை வளர்ப்பதில் அவள் சரியாக இருக்கிறாள், எனவே என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவள் மனைவியாகவே இருந்து விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க.
இப்ப இதையெல்லாம் சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஒன்றும் இல்லை, டார்ச்சர் அதிகமா இருந்தா நீங்க அவுளியாவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. சொல்ல முடியாது, நம்ம எல்லாமே அவுளியாக்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு.